Anura Kumara Dissanayake වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ
யார் இந்த Anura Kumara திசாநாயக்க? இடதுசாரி கட்சியின் முதலாவது ஜனாதிபதி. 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாசம் 24ஆம் தேதி முதலாவதா பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவன் Anura Kumara திசாநாயக்க. 2000ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதல் முதலா பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிறார். அந்த தேர்தலில் இவர் பெற்றுக்கொண்ட வாக்கு வெறும் 4 லட்சம் என்று சொன்னா நம்பக்கூடிய மாதிரி இருக்குதா? 57,40,179 வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா வந்து இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கார். They try to bury us, they don't know we were seeds என்று அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. இரண்டாவது பெண் பிரதமர் வந்து உருவாக போறாங்க. ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். இன்றைக்கு வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய வித்தியாசமான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகுது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து கல்கி வீடியோ, கருட புராணத்தை பற்றின வீடியோ, போகர் சித்தர் எழுதின போகர் 7000 என்ற வீடியோ, இப்படி நிறைய வீடியோக்களை வந்து இதே டைப்பில் செய்திருந்தோம். அந்த வீடியோஸ் வந்து நிறைய ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரீச் ஆகலைன்னு தான் சொல்லுவேன். ஒரு 1000 வியூஸ், 1500 வியூஸ் ஒரே நின்றுட்டு, அதால தான் அப்போ நான் வந்து அந்த வீடியோஸை டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தேன். இப்போ திரும்ப அப்படி போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். முக்கியமாக என்னத்துக்காகன்னு சொன்னால், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Anura Kumara திசாநாயக்க, அதி மேன்மை தங்கிய ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். யார் இந்த Anura Kumara திசாநாயக்க? இதை பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. JVP என்று சொல்லப்படுற, அதாவது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற ஒரு கட்சியின் தலைவர் தான் இந்த Anura Kumara திசாநாயக்க. இளைஞர்களால அதிகம் விரும்பப்படுற ஒருத்தர் என்றே சொல்லலாம். அவரை வந்து செல்லமா AKD என்று கூட நிறைய ஹேஷ்டேக்ஸும் நிறைய போஸ்டும் வந்து ரீசெண்டான காலகட்டத்தில் வந்து ஷேர் பண்ணப்பட்டது எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பாரிய அளவிலான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இது ஒரு மிகப்பெரிய புரட்சி என்றே சொல்லலாம். ஏனென்று சொன்னா வந்து இடதுசாரி கட்சியின் முதலாவது ஜனாதிபதி, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொல்லுவாங்க, வித்தியாசமான கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சி. அப்படியான ஒரு கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது ஜனாதிபதி இவர்தான். 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா வந்து இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கார். இவரை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாசம் 24ஆம் தேதி நான் நிறைய தேடினேன். தேடினதுல வந்து கூகுள் வந்து 24 என்று சொல்லுது. அடுத்தது வந்து இன்னொரு வெப்சைட்ல வந்து 21ஆம் தேதி என்று போட்டிருக்கு. ஆனா கூகுளில் சொல்றத கன்ஃபார்ம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதால 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் தேதி பிறந்திருக்கார். இவர் வந்து அனுராதபுரம் மாவட்டத்தில் தமுத்தேகம என்ற கிராமத்தில் இருக்கிற காமினி வித்தியாலயத்தில் அவர் ஆரம்ப பள்ளியை வந்து படிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகு அதே தமுத்தேகமவில் இருக்கிற மத்திய கல்லூரியில் இவர் உயர்கல்வியை படிச்சிருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் வந்து அந்த தமுத்தேகம மத்திய கல்லூரியில் படித்து முதலாவதாக பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவன் Anura Kumara disanayake இவர்தான். வேறு யாருமே இல்லை, நம்மட 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற Anura Kumara disanayake தான் அந்த முதலாவது பல்கலைக்கழக மாணவன். அதுவும் வந்து சாதாரணமா இல்லாம இலங்கைன்ற ஒரு மிகப்பெரிய புகழ்பூத்த பல்கலைக்கழகம் களனி யூனிவர்சிட்டி, களனி யூனிவர்சிட்டிக்கு வந்து இவர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து எப்ப நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்றால் வந்து 1992ஆம் ஆண்டு இவர் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிறார். 2000ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதல் முதலா பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிறார். அதுக்கு முதலே வந்து அவர் நிறைய இளைஞர் மன்றங்கள்லையும் நிறைய இளைஞர் சம்பந்தமான கட்சிகளையும் தலைமை பதவியை வந்து வகிச்சிருக்கிறார். அதை தொடர்ந்துதான் 2000ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக முதல் தடவை பாராளுமன்றத்துக்குள்ள பிரவேசிக்கிறார். 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று குருநாகல் மாவட்டத்தில் வந்து ஒரு எம்பி, அதாவது மெம்பரா வந்து தெரிவு செய்யப்படுறார். இதுக்கெல்லாம் இடையில வந்து ஒரு தடவை இவர் ஒரு நம்மட விவசாய அமைச்சராகவும் பதவி வகித்திருக்கிறார். இதை விட நிறைய விஷயங்கள் இவர் செஞ்சிருக்கிறார். இருந்தாலும் இந்த விவசாய அமைச்சு பதவி நிறைய பேசப்படுற ஒரு பதவியாகவே இருக்குது. ஏன்னா அவரோட பதவி காலத்தில் நிறைய விஷயம் அவர் செஞ்சதா வந்து ஒரு வீடியோவிலையும் ஒரு நியூஸ்லையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதால தான் அந்த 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 விவசாய அமைச்சு பதவியை வந்து நான் பாயிண்ட் பண்ணி சொல்றேன்னு வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்ததா வந்து 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியலில் மீண்டும் பாராளுமன்றத்துக்குள்ள வரார். 2019ஆம் ஆண்டு முதல் தடவையா ஜனாதிபதி தேர்தலில் வந்து போட்டியிடுறார். அந்த தேர்தலில் இவர் பெற்றுக்கொண்ட வாக்கு வெறும் 4 லட்சம் என்று சொன்னா நம்பக்கூடிய மாதிரி இருக்குதா? 4 லட்சத்திலிருந்து இந்த தடவை அவர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படக்குள்ள எடுத்துக்கொண்ட வாக்குகள் கிட்டத்தட்ட 56 லட்சம். அக்யூரேட்டான நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னா 57,40,179 வாக்குகள். நான் 56 லட்சம் சொன்னது வந்து அந்த விருப்பு வாக்குகள் என்றதுக்கு முதல்ல இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொன்னா வந்து நேற்று இடம்பெற்ற தேர்தலில் வந்து யாருமே எந்த ஒரு போட்டியாளருமே 50% அதிகமான வாக்குகளை வந்து பெற்றிருக்கல. அதால மற்ற போட்டியாளர்களை நீக்கிட்டு முன்னிலையில இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களையும் Anura Kumara Dissanayake அவர்களையும் ரெண்டு போட்டியாளர்களையும் வச்சு கொண்டு வந்து மிச்சம் விருப்பு வாக்குகளை வந்து என்னன்னாங்க, அதாவது ஏனைய போட்டியாளர்கள ரெண்டாவது நிலையில வாக்கு போட்டிருப்பாங்க தானே, அந்த விருப்பு வாக்குகளை வந்து என்னன்னதுல வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள், அதாவது விருப்பு வாக்குகள் வந்து அதிகப்படியாக கிடைச்சிருந்தது. இருந்தாலும் இவர் பெற்றுக்கொண்ட வாக்கு எண்ணிக்கையை பீட் பண்ண இயலாது. ரெண்டாவது தரம் பார்க்கக்குள்ள வந்து அப்ப எல்லாருக்குமே வந்து டவுட்டா இருக்கலாம், ரெண்டாவது தரம் பெர்சன்டேஜ் ஒருத்தருமே ரெண்டாவது தரம் கூட அப்படி எட்டலையே அந்த பெர்சன்டேஜ் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை அரசியல் அமைப்பின் சட்டத்தின்படி ரெண்டாவது தரம் கவுண்டிங், அதாவது ரெண்டு போட்டியாளர்களை வச்சுக்கொண்டு அடுத்த தரம் நடந்த அந்த கவுண்டிங்ல வந்து பெர்சன்டேஜ் பார்க்க மாட்டாங்க, யாரு அதிகளவான வாக்குகளை பெற்றிருக்காங்கன்றதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த நம்பர்ஸையும் கூட்டி வந்த வாக்குகள் எண்ணிக்கை தான் நான் இப்ப சொன்னது. எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் என்று யோசிச்சு பாருங்க, மக்களோட மனசுல அவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றே சொல்லலாம். 2015ஆம் ஆண்டு இவர் ஒரு போஸ்ட் போடுறார். அந்த போஸ்ட் வந்து இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில நிறைய ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கின்றே சொல்லலாம். என்னன்னு சொன்னா வந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க அந்த போஸ்டை. They try to bury us, they don't know we were seeds என்று அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறார். இதுக்குரிய தமிழ் அர்த்தம் என்னென்று சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து, அவர்கள் எங்களை புதைக்க நினைக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியவில்லை நாங்கள் விதைகள் என்று அப்படின்னு ஒரு போஸ்டை போடுறார். இது இப்ப பார்க்கக்குள்ள அப்படி இருந்த ஒரு விதை தான் இவ்வளவு பெரிய விருட்சமா வளர்ந்திருக்குன்னு சொல்லலாம். இப்ப நம்ம யோசிச்சு பார்த்தா அவர் அப்பயே தெரிஞ்சு வச்சிருக்கார் நான் இப்படி ஒரு இடத்துக்கு போகணும்னு. இது மட்டும் இல்லாம ஜேவிபியினுடைய ஆரம்ப கால ஒரு தலைவராக இருந்த ஒரு வசனம் வந்து, நான் இல்லாம போனாலும் ஒரு ஜனாதிபதி வந்து ஜேவிபியிலிருந்து உருவாகுவார், மக்களுக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் ஜனாதிபதியாக உருவாகுவார், அவர் அடிப்படையில் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க மாட்டார் என்ற ஒரு வசனம் அப்பவே அந்த ஜேவிபி தலைவரால சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு அது நடந்து முடிஞ்சிருக்குன்றே சொல்லலாம். இனி வரப்போற காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது, எப்படி பார்லிமெண்ட் மெம்பர்ஸை வந்து தெரிவு செய்ய போறாங்க, இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை இந்த வீடியோக்கு நிறைய வியூஸ் போச்சுதுன்னு சொன்னா நீங்க எப்படி கேட்குறீங்க, உங்களுக்கு எப்படியான வீடியோஸ் தேவைப்படுறதுன்ற தெரிஞ்சு கொண்டு நான் கட்டாயம் போஸ்ட் பண்றேன். அது மட்டும் இல்லாம இந்த முறை ரெண்டாவதா ஒரு பெண் பிரதமர் வரப்போறாங்கன்னு சொன்னா அது வந்து உண்மையா ஒரு பெரிய விஷயம்தான். ஒரு மிகப்பெரிய அரச பதவியில வந்து ரெண்டாவதா ஒரு பெண் இருக்க போறாங்க, அதாவது ஒரு பிரதமர் பதவியில. அவங்க யாருன்னு சொல்லி வெளியில எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா உத்தியோகபூர்வமா இன்னும் அறிவிக்கப்படல. நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து செய்திகள் வந்து கசிஞ்சு கொண்டிருக்கின்றே சொல்லலாம். அதாவது நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல நிறைய AKD அவரோட சம்பந்தப்பட்ட Anura Kumara disanayake நம்மட ஜனாதிபதியோட சம்பந்தப்பட்ட நிறைய வலைத்தளங்கள்ல வந்து இது சம்பந்தமான செய்திகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதுக்கு பிறகு அவங்கள பத்தியும் ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணுவோம். இரண்டாவது பெண் பிரதமர் வந்து உருவாக போறாங்க. இதுக்கு பிறகு இலங்கை மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்க, நிறைய வரிகளை குறைப்போம் என்றும், நிறைய கொள்கைகளையும் வந்து கொண்டுதான் இந்த இவங்களோட தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து அமைஞ்சிருந்தது. இதுவரைக்கும் நம்மளோட வீடியோவை பார்த்தவங்க, ஃபுல்லா வீடியோவை பார்த்தவங்க எல்லாரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.